ராமலிங்க அபயம். தன்னை அறிந்தின்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. பெருமான் வந்து வெண்ணிலா கண்ணியில் பாடியிருப்பாங்க. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லைன்னு சொல்லிட்டு திருமூலர் கூட சொல்லியிருப்பார். அப்போ பெருமான் வந்து தன்னை அறிந்தர். அப்போ அந்த ஜீவனை பற்றி, அந்த புருவமத்தில் இருக்க அந்த இறைவனை பற்றி, அந்த ஜீவாத்மா பற்றி, அந்த பரமாத்மா பற்றி அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தந்திரம் நீ சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து நம்ம எவ்வித தந்திரத்திலாவது மனதை இழுத்து புருவ மத்தியில் வந்து நிறுத்தி பழகணும்னு சொல்லியிருக்காங்க பெருமானார். அப்போ அந்த தன்னையை பற்றி அறியக்கூடிய அந்த கல்வி தான் வந்து பெரிய கல்வி. அதுதான் சகா கல்வி, அதுதான் சகா வரத்தை கொடுக்கக்கூடிய கல்வி. அப்போ தன்னை அறியணும், தன்னை அறியறது ரொம்ப முக்கியம். அதான் அப்போ அந்த அவன் தான் வந்து அம்பலத்தில் ஆடுகிறான். அம்பலத்தில் ஆடுகின்றார் வெண்ணிலாவே, அவர் ஆடுகின்ற வண்ணம் என்ன வெண்ணிலாவே. அந்த அம்பலம்னா அந்த சீர நடுவில் இருக்க அந்த அருட்பெருஞ்சோதி. அப்போ தன்னை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.